எந்நிலமானாலும் எங்கெங்கு போனாலும் இதய பூ மலர வேண்டும் இந்நிலத்தில். ஜனன இன்பம் ஏற்பட அன்பு வேண்டும். அந்நிலமே பொன்னிலமாம், நான் இல்லா நிலம் எங்கே என்று சொல்லக்கூடிய விதத்தில் எங்கும் நிறைந்திருந்து எல்லோரையும் காத்து ரட்சித்து எல்லோரையும் காப்பாற்றுவதற்காகவே கலிப்பிரத்யக்ஷ தெய்வமாக ஏழு மலையில் மேல் நின்று கொண்டு உலகில் நடக்கக்கூடிய அனைத்து விந்தைகளையும் அனைத்து செயல்களையும் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறான் திருவேங்கடமுடையான் என்று சொல்லக்கூடிய மலையப்ப சுவாமி. எனக்கு தெரியாமல் ஒன்றும் நடக்காது, என்னை மிஞ்சி என்ன நடக்காது, நான் நடத்துறது தான் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நின்று சேவை சாதித்து அருள்பாலித்து நம்மை காத்து ரட்சித்து காப்பாற்றி கொண்டிருக்கிறான் மலையப்ப சுவாமி. என்னால் ஒன்றுமில்லை, நான் எதுவும் நடத்தவில்லை, நான் நடத்தினேன் என்று கூறிக்கொள்ளவில்லை என்று சரணாகதி தத்துவத்தில் அவன் திருவடியை பற்றி நிற்க வேண்டும். அனைத்தும் நீ, அனைத்தும் நீ, அனைத்துமாக நீ நிற்கிறாய் கண்ணா, நீயே என்னை காத்து ரட்சித்து காப்பாற்ற வேண்டும். இந்த கலியுகத்தில் ஏற்படக்கூடிய துன்பங்கள், துயரங்கள், ஏற்படக்கூடிய அவலநிலை, ஏற்படக்கூடிய மன அழுத்தம், அதற்கு மேலாக சொல்லனா துயர்கள், இப்படி நான் அல்லல் பட்டு இருக்கும்பொழுது உன்னையே நினைக்க வேண்டும். துன்பம் வரும்போதும் துயரம் வரும்போதும் உன்னை நினைக்காமல் நான் இருக்கக்கூடாது கண்ணா. என் நினைப்பில் நீ இருக்க வேண்டும், என் புத்தியில் நீ இருக்க வேண்டும், என் செயல்பாடுகளில் நீ இருக்க வேண்டும். எப்போதுமே நீ என்னிடத்தில் நீங்காத செல்லுமா நிறைந்து என்னை காத்து ரட்சித்து காப்பாற்றுவாய் கண்ணா. உன் திருவடியை நான் பற்றி கொள்கிறேன். உன் திருவடியை பற்றி கொள்வதற்கும் எனக்கு அந்த புத்தியை கொடு. அது நீங்காத செல்லுமாக நிறைந்திருந்து நான் உன் திருவடியை பற்றி கொண்டு ஜீவன் முக்தர்களாக ஆகி பிறவா வரத்தை கொடு பெருமாளே, பெருமாளே, பெருமாளே என்று கதறி நிற்க வேண்டும். காப்பாற்றுவதற்கும் காத்து ரட்சிப்பதற்கும் காத்து கொண்டிருக்கிறான் மலையப்ப சுவாமி. உன்னை உணர்ந்து கொள், உத்தமனை உணரலாம். உன்னை புரிந்து கொள், உத்தமனை புரிந்து கொள்ளலாம். நீ உனக்காக வாழ், நான் உனக்காக இருக்கிறேன். யாரை சார்ந்தும் வாழ வேண்டாம், யாரை நம்பியும் வாழ வேண்டாம். அனைத்திலும் நான், அனைத்தும் நாம், அனைத்திற்குமே நான் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சேவை சாதிக்கிறான் மலையப்ப சுவாமி. பணிவோம் அதன் பாதம், பற்றுவோம் அவன் பாதத்தை என்று கூறிக்கொண்டு சிரவாரத்தில் மலையப்பனின் திவ்ய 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 காட்சி பெற்றோம் பாக்கியம். கண்கள் புண்ணியம் செய்துள்ளது. அவன் நாமத்தை சொல்வதால் நான் இனிக்கிறது. அவனுடைய புகழையும் அவனை பற்றிய உபன்யாசங்கள் கேட்கும்போது செவி வழியால் உடலில் புத்துணர்ச்சி ஏற்படுகிறது. அவனை நினைத்து நாடி சென்று வணங்கும்போது என்னை அறியாமல் கண்ணீரிருந்து ஆனந்த கண்ணீர் வருகிறதா கண்ணா, அதை நீ என்றும் நீங்கா செல்லுமா என்னிடத்தில் கொடுத்து என்னை காத்து ரட்சிப்பாய், காத்து ரட்சிப்பாய், என்னிடத்திலே சரணமடைந்தேன், சரணமடைந்தேன் கண்ணா காப்பாற்று.